வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இப்போ நாம mayir maanikkam என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது தமிழகத்தில் சில இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இது காடுகள், மலைப்பிரதேசங்களில் தானே வளரக்கூடிய ஒரு குடியினமாகும். இது அழிந்து வரும் மூலிகைகளில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதை அழகுக்காகவும் வீடுகளில் வைத்து வளர்க்கிறார்கள். இதனுடைய இலைகள் ஊசி போன்று நீண்டிருக்கும். இதன் பூக்கள் சிவப்பு வர்ணத்தில் பளிச்சென்று காணப்படும். இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் ஆகிறது. இதனுடைய சமூலம் யாவும் மருந்தாக பயன்படுகிறது. இதனுடைய பொதுவான குணம், இதனால் ஒழுக்கு மேகம், வெள்ளை ஷயம் யாவும் நீங்கும். இதை முறைப்படி சூதஞ்சேர்த்துண்ண வீரணம் ஆறும். இந்த மயிர் மாணிக்கத்தை வைத்திய முறையில எப்படி பயன்படுத்துறாங்க என்பதை பற்றி விரிவா பார்க்கலாம். இந்த mayir maanikkam இலைகளை கைப்பிடி அளவிற்கு கொண்டு வந்து அதனுடன் ஐந்து மிளகு சேர்த்து பட்டுபோல் அரைத்து ஒரு கொட்டைப்பாக்களவு காலையில் தினந்தோறும் ஒரு வேளையாக ஏழு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வெள்ளை வெட்டை குணமாகும். இதனுடைய இலைகளை கொஞ்சம் பறித்து வந்து அரைத்து வீக்கங்களுக்கும் கட்டிகளுக்கும் வைத்து கட்ட சாந்தப்படும். சீழ் கொண்டிருந்தால் பழுத்து உடையும், பிறகு குணமடையும். இதனுடைய வேரை இருபது கிராம் அளவிற்கு கொண்டு வந்து அதனுடன் இரண்டு கப்பு நீர் விட்டு வற்ற காய்ச்சி வடிகட்டி ஐம்பது மில்லி வீதம் நாள் ஒன்றுக்கு இரண்டு வேளையாக அருந்தி வர மேக வாய்வு, வெள்ளைப்படுதல், மேக காங்கை முதலியன குணமாகும். இந்த மயிர் மாணிக்கத்தின் இலையை கைப்பிடி அளவிற்கு கொண்டு வந்து அதனுடன் சிறுநெருஞ்சில் இலையை சமன் எடையாக சேர்த்து மூன்று குவளை நீர்விட்டு அரை கப்பாக வற்ற காய்ச்சி நாள் ஒன்றுக்கு இரண்டு வேளையாக ஐம்பது மில்லி வீதம் அருந்தி வர சிறுநீர் தாராளமாக கழியும். சிறுநீர் அழற்சி, சிறுநீர் சிவந்து காணுதல் போன்றவை நீங்கும். இதனுடைய இலையையும் சீமை அகத்தி இலையையும் நூறு கிராம் அளவிற்கு கொண்டு வந்து இடித்து இருநூறு மில்லி நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு இரும்பு கடாயிலிட்டு பதமுற காய்ச்சி ஆறவிட்டு வடிகட்டி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தவும். இதை தினந்தோறும் சொறி, சிரங்கு, வீரணம், ஒரு விதமான படை இவைகளுக்கு தடவ விரைவில் குணம் காணும். பத்து கிராம் அளவிற்கு வாழை ரசத்தை நாட்டு மருந்து கடையில் வாங்கி வந்து ஒரு கல்வத்தில் இட்டு mayir maanikkam தழையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆறு மணி நேரம் அரைக்க ரசம் உருவு தெரியாமல் மறைந்துவிடும். பிறகு ஒரு குண்டுமணி அளவிற்கு மாத்திரைகளாக செய்து நிழலில் உலர்த்தி வைத்துக்கொண்டு தேக திடத்திற்கு ஏற்றவாறு ஒன்று முதல் மூன்று மாத்திரைகள் வரை வெள்ளத்தில் வைத்து மூன்று அல்லது ஐந்து நாள் கொடுக்க மேகரணம் ஆறும். பத்தியம் அவசியம். இந்த mayir maanikkam என்னும் மூலிகையானது அழகுக்காகவும் அதே நேரத்தில் மருந்துக்காகவும் பயன்படுகிறது. இதை வீட்டு ஜாடிகளில் வைத்து பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.